நாம் தற்போது கேரளாவில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்தபத்மநாப சாமி ஆதியில் மூ பெரிய உருவமாக எடுத்து அவரது தலைப்பகுதி திருவல்லம் என்ற இடத்திலும், மார்பு பகுதி திருவனந்தபுரத்திலும், பாதப்பகுதி திருப்பாதபுரம் என்ற இடத்திலும் அமைந்ததாக வரலாறு கூறுகின்றது. ஆனால் பக்தர்களுக்கு வேண்டுகோளின் இணங்கி அவர் தம்மை சுருக்கிக் கொண்டு திருவனந்தபுரத்திலேயே முழுவதுமாக தற்போது காட்சி தருகின்றார் என்பதும் ஒரு வரலாறு ஆகும். இந்த திருப்பாதபுரம் என்று சொல்லப்படுகின்ற இறைவனின் பாதத்தினை பற்றிய திருக்கோயில் அமைந்துள்ள இடத்தை பற்றிய தல வரலாறு என்ன கூறுகின்றது என்றால், பாரத போரில் வெற்றி பெற பாசுபதம் என்ற ஆயுதத்தை பெற விரும்பிய அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் அதை பெறுவதற்கான வழிமுறைகளை கேட்டான். நீ சிவனை நோக்கி தவம் இருந்தால் தான் பெற முடியும் என்றார் பெருமாள். உடனே அர்ஜுனன் மலைநாட்டில் உள்ள அனந்தன் காட்டில் வந்து தவம் புரிந்தான். அர்ஜுனனின் தவத்தை கெடுக்க துரியோதனன் பன்றி வடிவிலான மூகாசுரனை அனுப்பினான். அந்த சமயத்தில் சிவன் வேட ரூபத்தில் பார்வதியுடன் அங்கு வந்தார். பன்றியின் மீது அவர் அம்பை எய்ய அதே நேரத்தில் அதன் மீது அர்ஜுனனும் அம்பு எய்தான். இருவரும் பன்றியின் உடலை எடுக்க ஓடினார்கள். சிவனை அடையாளம் தெரியாத அர்ஜுனன், நானே பன்றியை கொன்றேன், எனவே அதன் உடல் எனக்குரியதே என்றான். சிவனோ, இல்லை, நான் தான் கொன்றேன், பன்றியின் உடல் எனக்குரியதே என்றார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை மூண்டது. இந்த சண்டையில் அர்ஜுனனின் முறியாத வில்லையை முறித்து விட்டார் சிவன். கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான். அந்த அடி மூவுலகத்திலும் உள்ள உயிர்களின் மீது விழுந்தது. உடனே சிவன் தன் காலால் அர்ஜுனனை தூக்கி எறிந்தார். அவன் அருகில் உள்ள தீர்த்தத்தில் விழுந்தான். அங்கே சிவன் உமாதேவியுடன் சுயவடிவமாக காட்சி கொடுத்து, நானே வேடனாக வந்தேன், என்னுடன் சிறப்பாக போரிட்ட உன் வீரத்தை பாராட்டி பாசுபதத்தை தருகின்றேன் என்றார். சிவபெருமானின் திருப்பாதத்தால் அர்ஜுனன் உதைப்பட்டாலும் அவரது திருவடி நினைத்ததை தரும் என்பதால் அந்த இடம் திருப்பாதபுரம் என்று கூறப்படுகின்றது. அங்குள்ள தீர்த்தக்கரையில் சுவாமி எழுந்தருள வேண்டும் என அர்ஜுனன் வேண்டினான். இங்கு எழுந்துள்ள சுவாமியை மகாதேவர் என்று திருநாமம் சூட்டி அழைக்கின்றார்கள். பிற்காலத்தில் வில்வமங்கல முனிவர் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்தார். மூலவர் மகாதேவரின் மேல் தாரா பாத்திரத்தின் கட்டப்பட்டு ஜலதாரை செய்யப்படுகின்றது. கண் வடிவில் தீர்த்தம் காணப்படுவதுடன் தலத்தின் சிறப்பு பாறையின் மேல் பெரிய பாதங்கள், சிறிய பாதங்கள் உள்ளன. பெரிய பாதம் கிராதமூர்த்தியும், அதாவது சிவனின் ஒரு வடிவமாகும். சிறிய பாதங்கள் உன்னிகிருஷ்ணனுக்கும் உரியவை என்றும் கூறப்படுகின்றது. தென் பிரகாரத்தில் உள்ள பாறையின் மேல் பெரிய பாதங்கள், சிறிய பாதங்கள் உள்ளன. இங்குள்ள சிவனின் உக்கிரத்தை குறைக்க மூலவர் சந்நிதி எதிரில் நவநீத கிருஷ்ணனை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இவர் சங்கு சக்கரம் வெண்ணெய் வைத்துள்ளார். இடக்கையை இடுப்பில் ஊன்றியுள்ளார். மூலவர் மகாதேவரின் மேல் தாரா பாத்திரம் கட்டப்பட்டு ஜலதாரை செய்யப்படுகின்றது. ஒரு பாத்திரத்தில் புனித நீரை நிறைத்து அது லிங்கத்தின் மீது சொட்டு சொட்டாக விழ வைக்கும் வழிபாடு ஜலதாரை என்று அழைக்கப்படுகின்றது. சிவராத்திரி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் புனித நீருக்கு பதிலாக நெய்விட்டு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இந்த வழிபாட்டை பக்தர்கள் உபயமாக செய்தால் நோய் நீங்கும். சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி பூஜிப்பவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம், செல்வம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிரிகள் செயலிழந்து போவார்கள் என்பதும் ஒரு நம்பிக்கையாகும். வேடன் ரூபத்தில் இருந்த சிவனை அர்ஜுனன் அடித்தபோது அந்த அடி மூலத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. இதனால் வருத்தப்பட்ட பார்வதிதேவி கண்ணீர் விட்டார். அது தீர்த்தமாக பெருக்கெடுத்து ஒரு பாறையின் மேல் விழுந்தது. அந்த இடத்தில் கண் வடிவில் தீர்த்தம் காணப்படுகின்றது. ஆண்டு முழுவதும் கண் தீர்த்தத்தில் கண்ணீர் வற்றுவதில்லை. இந்த தீர்த்தத்தினை வணங்கினால் கண்ணோய் குணமாகும் என்பது வரலாறாகும். அருள் மகாதேவர் திருப்பாத கோவில் காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசனம் செய்து நன்மை பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.